Kumba raasi நண்பர்களுக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியில் மரியாதை இழந்து, நட்பை இழந்து, உறவுகளை இழந்து ஏகப்பட்ட குழப்பங்களை சந்திச்சிட்டீங்க. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சியாக இருக்கார். முதல்ல ஆரோக்கியத்தில் பாதிப்பு வரும். அதனால் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சில இடத்துல விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். அதனால் மாதம் முழுவதும் சனி உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை. பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாட்டினாலும் குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுனால இந்த சனியின் பாதிப்புகளை சமாளிக்கும் ஆற்றலை குரு கொடுக்கிறார். உங்கள் உடம்புல எந்த விதமான சங்கடம் இருந்தாலும் அது வெளியில் தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எதிரிகள் தொல்லை இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றலை தந்தை மூலமாகவோ, தந்தை வழி உறவினர்கள் மூலமாகவோ, அல்லது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாகவோ உங்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் குரு செயல்படுறார். ஐந்தில் குரு அனைத்து விதமான யோகத்தையும் ஏற்படுத்துவார். ஐந்தில் குரு இருந்தால் பூர்வ புண்ணிய குரு சப்போர்ட் பண்ணுவார். ஒன்பதில் குரு இருந்தால் எல்லா விதத்திலையும் ஓட்டத்தை கொடுப்பார், வளர்ச்சியை கொடுப்பார். இப்போ ஐந்தாம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறது வளர்ச்சியை உங்களுக்கு சந்தோஷத்தையும் உங்களுக்கு எதிர்கொள்ளும் ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மனசில் ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு குரு காரணமாக இருப்பார். இந்த மாதத்துக்கு உண்டான அனுகூலமான நாட்கள், இந்த ஜூலை மாதத்துக்கு கும்பராசிக்கு எந்தெந்த நாட்கள் அனுகூலத்தை தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 1ஆம் தேதி மத்தியானம் 3 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் ஜூலை 4, 5, 6, 7, 8, 9, 10, 11ஆம் தேதி மதியம் 12 மணி வரை, 13ஆம் தேதி மாலை 7 மணி முதல் ஆரம்பித்து 14, 15, 16, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28ஆம் தேதி மதியம் 12 மணி வரை. அதன் பிறகு 31ஆம் தேதி காலை 11 மணிக்கு மேலே உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால அந்த சந்திராஷ்டம நாட்களையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஜூலை 1ஆம் தேதி மத்தியானம் 3 மணி 24 நிமிஷத்துலேருந்து ஜூலை 4ஆம் தேதி விடியற்காலை 3 மணி 19 நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்கள். அதே மாதிரி மாத கடைசியில் ஜூலை 28ஆம் தேதி மதியம் 12 மணி முதல், நண்பகல் 12 மணி முதல் ஜூலை 31 காலை 11 மணி 15 நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். 1 to 4, அதுக்கப்புறம் 28 to 31, ரெண்டு முன்னாடியும் பின்னாடியும் பிராக்கெட் போட்ட மாதிரி சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ அதனால் இந்த சந்திராஷ்டம நாட்கள் மனக்குழப்பத்தோடு துவங்கி மனக்குழப்பத்தோடு முடிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஆனால் நடுவில் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். உடன்பிறப்புகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. வாழ்க்கை துணையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். அதே சமயம் உங்களுடைய தாய் வழி தாய்மாமன் அவர் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். இப்படியெல்லாம் விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் குடும்ப தலைவிகளுக்கு, கும்பராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் அன்வான்ட் வாக்குவாதங்கள் இருந்து கொண்டே இருக்கும். பணத்தட்டுப்பாட்டினால் வரக்கூடிய வாக்குவாதம், உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதம், உங்களுடைய மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம், இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கிறது நல்லது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இப்போதைக்கு பெருசாக பிரச்சனை இல்லை. 4ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் பெருசாக கஷ்டத்தை ஏற்படுத்த மாட்டார். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நெஞ்சு பகுதி, லங்ஸ் பகுதியில் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இளம் ஆண் பெண்கள், இந்த ராசியில் கும்பராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். உங்களுடைய படிப்பினால் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படாது. படிப்பினால் குடும்ப கௌரவம் உயர்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இன்னும் சொல்ல போனால் இந்த கும்பராசி குடும்பத்தில் ஏதாவது ஒரு கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ இல்லை உங்கள் குழந்தைகளுக்கோ ஒரு குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்ச விருத்தி பிறப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பண கஷ்டம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இந்த பண கஷ்டத்தை வேலை இழப்பு ஏற்பட்டு பண கஷ்டம் வருதா, இல்லை நீங்கள் வந்து அதிகமான முதலீடு செஞ்சு பண கஷ்டம் வருதா, இல்லை நஷ்டம் ஏற்பட்டு பண கஷ்டம் வருதாங்கிறது இருக்குது. நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் எப்படி பண்ணலாம் இதை? அதாவது கடவுள் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை, இந்த நவக்கிரகங்கள் கொடுக்கக்கூடிய கஷ்டத்தை நாம் கொஞ்சம் சமயோஜிதமாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் இப்போ வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக ஏழரை சனி பீரியடில் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் இருக்கும், ஃபினான்ஷியலாக டஃபர் பீரியட். ஆனால் ஏழரை சனி முடியும் பொழுது உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு இந்த நிலம் உதவிகரமாக இருக்கும். ஸோ நீங்கள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். விவசாயிகள் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதே ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்கலாம் லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனம். ஆனால் இப்போ அது வந்து பண கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பெருசாக கஷ்டம் இருக்காது. ஆனால் 4ஆம் இடத்துல சுக்கிரன் பயிற்சி ஆகும்பொழுது மாத பிற்பகுதியில் 24ஆம் தேதிக்கு மேலே தாயாருடைய ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த கும்பராசியில் பிறந்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. உங்கள் கூட இருக்கிறவன் தான் உங்களுக்கு எதிரி. எவன் எவன் உங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அவன் பண்ணுவான்னு நினைக்கிறீங்களோ அவன் தான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவான். ஆனால் அந்த நபருக்கு தான் நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினைப்பீங்க. அதனால் அந்த நபர்களை உங்களை விட்டு விலகி இருக்கிறதுக்கு பக்க தள்ளி வச்சுருங்க. நீங்கள் ரொம்பவும் நெருக்கமாக இருக்கக்கூடாது. உங்கள் ரகசியத்தை அவங்கக்கிட்ட சொல்லக்கூடாது. இதுதான் உங்களுக்கு சூக்ஷ்மம். அதே சமயம் அலுவல் ரீதியாக உங்களுடன் பயணிப்பவர்கள் அல்லது உங்களுடன் பணியாற்றுபவர்களுடன் இந்த மாத கடைசியிலேருந்து உங்களுக்கு அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் வெளிநாடு வாழ் இந்தியராக இருந்தால் உங்களுக்கு தாயகம் திரும்புறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். அது உங்களுக்கு சில இழப்புகளை ஏற்படுத்துறதுனால அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணபாக்கிகளில் மேலும் தாமதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கடன் தான் வாங்கி ஆகணும். கடனும் கொடுக்க மாட்டாங்க, இந்த கடனும் கிடைக்காது. நீங்கள் எதிரிகள்கிட்டேருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணபாக்கிகள் வராது. நீங்கள் கொடுத்தப்பவும் பணம் வராது. ஆனால் உங்ககிட்ட கொடுத்தவங்க உங்களை தொல்லை பண்ணி வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த மாதம் யாருக்கிட்டையும் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. நீங்கள் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா அந்த கமிட்மெண்ட்டை உங்களால் கீப்பப் பண்ண முடியாது. அதாவது இந்த மாதம் 20ஆம் தேதி பணம் கொடுத்துட்றேன்னு சொன்னீங்கன்னா இந்த மாதம் உங்களால் பணம் கொடுக்க முடியாது. அதனால் கவனமாக பேசுங்க. நீங்கள் ஒரு மாதம் 2 மாதம் தள்ளி கூட சொல்லலாம், திட்டுவாங்க, திட்டு வாங்கிக்கோங்க. ஆனால் சண்டை போட்டுறாதீங்க. சண்டை போடாமல் திட்டு வாங்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சட்டிலாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு அவப்பெயர் ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ள முடியும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிக்கல் என்ன அப்படின்னு கேட்டால், ஏற்கனவே நீங்கள் வந்து சில பேர்த்துக்கிட்ட பகைமை உணர்வை ஏற்படுத்தியிருக்கீங்க. அவர்களுடன் மோதல் போக்கு, அவங்கள டைரெக்டாக மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். கடன் கொடுத்தவன் அவங்ககிட்ட சண்டை போட்டிருப்பீங்க, அவன் டைரெக்டாக வீட்டுக்கு வந்து நிற்பான், எனக்கு பணம் கொடுக்குறியா இல்லையா அப்படின்ட்டு. அதே மாதிரி பேங்க்கில் போயிட்டு சண்டை போட்டிருப்பீங்க, அந்த பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டு சார் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா, லோன் கொடுங்கன்னு கேட்குற மாதிரி இருக்கும். கேட்டாலும் கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிகளுடன் மோதல் போக்கு கடைபிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையற்ற பேச்சுக்களினால் அவமானங்களும் எதிர்ப்புகளும் வலுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம், இதில் எல்லாருக்குமே கும்பராசியில் பிறந்தாலே இதான் ஒரு சிக்கல். அதனால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணும். தினமும் சுந்தரகாண்டம் படிங்க, ஹனுமன் சாலிசா படிங்க, ஆஞ்சநேயருக்கு உண்டான மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த கோயிலுக்கு போயிட்டு வெண்ணெய் காப்பு சாற்றி வழிபடுங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரசாதத்தை பண்ணி அடுத்தவங்களுக்கு அந்த கோயில் மூலமாக விநியோகம் செய்வதற்கு முயற்சி எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகளால் வருகின்ற அவமானங்கள் தடுக்கப்படுவதற்குண்டான சூழ்நிலையை அந்த சமயோஜித புத்தியை அந்த அஞ்சனை மைந்தன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து வெற்றிகளை தரக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஜூலை மாதத்திற்குண்டான பலாபலன்களை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். இந்த பலாபலன்கள் மாதாந்திர பலாபலன்களும் மற்ற பலாபலன்களும் உங்களுக்கு செவ்வனே வந்து கிடைப்பதற்கு நீங்கள் நம்ம வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நம்ம கொடுக்கக்கூடிய விசேஷங்கள் வந்து நல்ல இந்த மாதிரி ராசி பலன்கள் எல்லாமே நிறைய பேர்த்துக்கு நடந்துன்னு இருக்கு. அதுவும் டே டு டே பேசிஸில் நடக்கிறதுன்ட்டு நிறைய பேர் வந்து தொலைபேசி மூலமாகவும் கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு ரிப்ளை பண்ணுறீங்க. இதை அடுத்தவர்களுக்கும் உதவிகரமாக இருப்பதற்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக அவர்களும் நல்ல பலன்களை உய்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.